உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் இந்த பங்குனி மாதம் பிறக்கப்படுது. அப்போ இந்த பங்குனி மாதத்தில் கரெக்டாக வந்து பார்க்கணும்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாத பலன்களை பற்றி தான் முழுமையாக இந்த காணொலியில் நாம் பார்க்குறோம். அப்போ காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமாக அல்லது பாதகமான மாதமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கும் சரி மீன ராசிக்கும் சரி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா குரு பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் யார்? நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அதாவது தமிழ் கடவுள் நம்ம முருகர்னு சொல்கிற அவருக்கு முருகருக்கு எத்தனை பேர் இருக்குது, அதுபோல் நம்மளுடைய குரு பகவானுக்கு நிறைய பேர் உண்டு. தலைவர், கேப்டன், ராஜா, இதுபோல் எவ்வளவோ சொல்லலாம். ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியம். ஒரு ஜாதகத்துக்கு ஒரு மனிதருக்கு குரு நல்லா இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பலன்களை சொல்கிறோம். அதே ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் அடிப்படையாக வச்சு பலன்கள் சொல்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் இல்லை இருக்கக்கூடிய ஆண் ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம குரு தான் அடிப்படையாக வச்சு பலன் சொல்கிறோம். அப்படியேப்பட்ட ஒரு ராசி தான் இந்த தனுசு ராசி. பொதுவாக இந்த தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவானுடைய ராசியே இருந்தாலும் கூட இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆறாவது பாவகம்னா சுக்கிரனுடைய வீட்டில் இன்னைக்கு வந்து அதாவது வந்து குரு பகவான் இருக்கிறார். கிரக பரிமாற்றம் வாங்கி இருக்கிறார். எப்படின்னா குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் கிரக பரிமாற்றம் வாங்கி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலு தேதி வரைக்குமே குரு பகவான் ரிஷபராசியில் தான் இருப்பார். பொதுவாக ஆறாம் இடம் அப்படின்றது அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம். நம்ம சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஆறாம் இடம் தான். சுய பிஸ்னஸ், சொந்த தொழில், நான் சொந்தமாக ஒரு ரூபாய் இருந்தாலும் என் சொத்து, என்னுடைய மூலஸ்தானம், என்னுடைய உழைப்பு நம்பி வாழ்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பத்தாம் இடம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியே போய் ஆறாம் இடத்துல உட்காரும்போது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான் இந்த காலகட்டம். அப்போ இது வரைக்கும் நான் வந்து பார்த்தோம் உழைக்கிறேங்க, அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, நான் சம்பாதிக்கிறேன், என்னால் சாதிக்க முடியலை அப்படின்னா நூறு சதவீதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்போ முழுமையாக நல்லா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் பதினாலு தேதிக்கு மேலே உங்கள் நேரம் சூப்பராக இருக்க போகுது. எப்போ எப் அப்போ எப்படிங்க நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு போயிட்டார் அப்படின்னா குருவுடைய பார்வை, ஏன்னா குரு வந்து எப்படின்னா பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அப்போ மிதுன ராசியில் இருக்கிறாருன்னா மிதுன ராசிக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது அஞ்சாம் இடமா பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா பார்த்தா தன் சொந்த வீடான தனுசு ராசியே பார்க்குறாரு. இது அருமையான ஒரு காலகட்டம். குரு வீட்டை குருவே பார்க்குறாரு. அது ஏழாம் இடமா கலஸ்தரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு வந்து மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே கலஸ்திர குருவை வராரு. அப்படி வரக்கூடிய நேரத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த திருமண தடையாக இருக்கிறவங்கெல்லாம் திருமணம் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு திருமணம் ஆகாத பெண்டிங்கில் இருக்கிறாருன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு திருமணம் ஆகிடும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. ரொம்ப வருஷமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட. ஏன்னா திருமணத்துக்கு அதிபதி யாருன்னா, கலஸ்தரக்காரனுக்கு அதிபதி யாருன்னா குரு தான். குழந்தை பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ அந்த குரு பகவானே கலஸ்திர குருவாக உங்களுக்கு வராரு. மிதுன ராசியிலிருந்து ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா உட்காரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கலஸ்திர குருவை வரும்போது திருமண யோகங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கும் மே மாதம் பதினாலு தேதிக்கு மேலே. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அடிமை தொழில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கும், பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து பர்மனெண்ட்டாக இல்லாமல் டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கூட ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. இன்னை வரைக்குமே எப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் போராடிட்டேன்னா நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குல்ல. பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அப்பா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்துக்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்க பார்த்துக்கணும், இஎம்ஐ கட்டணும், ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா நாலு காசு சேஃப்டி பண்ணணும், இதுக்கெல்லாம் ஒரு கமிட்மெண்ட் இருக்குல்ல. அப்போ ஆசைப்பட்டு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தனுசு ராசிக்கு உண்டு. இது எல்லாமே நான் சொல்கிறது மாறுறதுக்கு உங்களுக்கு வந்து மே மாதம் பதினாலாம் தேதி, சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அடிமைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை.
அதே மாதிரி ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும், மூணாம் இடம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். இப்போ சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். ஆனால் தைரியஸ்தானத்தில் சனி பகவான் போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா கொடுக்குற மாதிரி கொடுப்பார், கெடுத்து விடுவார். இப்போ நிறைய மனசில் என்ன இருக்கும், மூணாம் இடத்துல இருக்கிறது சனி நல்லது தானே அப்படின்னு பார்த்தா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கும்போது கூட நல்லா இருந்தது. ஆனால் முடிஞ்சு ரெண்டரை வருஷம் ஆகுது. ரெண்டரை வருஷம் ஏழரை சனி முடிஞ்சு கூட இன்னும் சிலருக்கு அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்த விரைய மாடு கறக்க போன குடிக்க கரெக்டாக இருக்குது. சம்பாதிக்கிறேன் சாமி, மிச்சம் இல்லை. வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறேன், என் கடனை கட்டல சாமி, மற்றவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்குறேன், அவங்க கட்டல, நான் கட்டிகிட்டு இருக்கிறேன். குடும்பம் நல்லா தான் இருந்தது, தேவையில்லாத ஒரு சிக்கல் வந்து இப்போ தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். வேலை வாய்ப்பு பறி போச்சு, நிம்மதி இல்லை, கடனாகி போச்சு, உடல் உபாதிகளோட நான் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேருக்கு ஸ்கின் அலர்ஜி உண்டு, தோலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மூட்டு தேய்மானத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. ஏழரை சனியே முடிஞ்சிருந்தாலும் இன்னும் மருந்து மாத்திரை செலவுகள் உடல் உபாதிகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் நாற்பது சதவீதம் பேர் இருக்க தான் செய்கிறீங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு இருந்தும் முன்னேற்றம் இல்லை, சொந்த வீடு இருந்தும் சந்தோஷம் இல்லை, வீடு வாங்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, வாங்க முடியாத ஒரு சூழல். இதுக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுடைய நேர காலம் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல. இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடம்னா மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ போகும்போது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் அப்போ பட்ட கஷ்டத்துக்கு பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா மூணாம் இடத்துல இருந்த சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார், குருவுடைய வீட்டுக்கே போகிறார். அது ஓரளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் இடம் கலச, அதாவதுன்றது புத்திரஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். இப்போ பொதுவாக புத்திரஸ்தானம் ஒரு மனிதனுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும்னா அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். அப்படின்னா அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவர் வந்து திருமணத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல உட்காந்ததுனால நிச்சயமாக திருமண யோகம், அதுவும் செவ்வாய் இளைய சகோதரன் கூட பிறந்தவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறான், சரிங்களா? நம்ம கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ திருமணம் ஆகலையா, நம்ம நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல போய் உட்காரும்போது அது யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? புதன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அந்த புதனே ஆகப்பட்டது வந்து குரு வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடைகிறாரு. ஆல்ரெடி நீச்சம் அடைஞ்சிட்டாரு. இப்போ இந்த பங்குனி மாதம் ரெண்டாம் தேதி வக்கரம் அடைகிறார். சரிங்களா? அப்போ அந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் புதன் வீட்டில் உட்காந்துருக்கிறார். அந்த புதனாதிபதியாகப்பட்டது குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். நீச்சம் அடைஞ்சு இப்போ பங்குனி மாதம் ரெண்டாம் தேதி வந்து வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் நல்லா இருக்குதா அது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான கிரகம் வந்து நெருப்பு ராசி, மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு நாலாவது பாவகத்தில் இருக்கிறார். அப்போ அந்த நாலாவது பாவகத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் உண்டு மீன ராசியில். அதாவது நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம் சொல்லக்கூடிய ராகு பகவானும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும், அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிம்ம ராசிக்கு அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவானும், இந்த நான்கு கிரகங்களும் போய் மீன ராசியில் உட்காரும்போது அப்போ சூரியனும் புதனும் ஒரே வீட்டில் உட்காரும்போது புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அந்த புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தும் பொழுது இந்த காதல் கல்யாணம் திருமணமெல்லாம் நல்லாயிருக்கும். பிரிஞ்சிருக்கிறவங்களுடைய காதல் கல்யாணமெல்லாம் ஓரளவுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தான் உங்கள் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி எந்த இடத்துல இருக்கிறார், நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அப்போ புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலத்தில் திருமண பந்தம் நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு நான் சொன்ன மாதிரி செவ்வாய் அதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்காந்து புதன் வந்து இங்கே புதன் ஆதித்ய யோகம் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் கிட்டத்தட்ட மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல தான் இருப்பார். அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுவார்னா ஓரளவுக்கு இந்த உடல் உபாதிகள், பூர்வீக வழி கடன், அப்பா பட்ட கடன், அப்பா வழியில் இருந்த பிரச்சனை, பிரிஞ்ச குடும்பமெல்லாம் அந்த ஒன்றா சேர்றதுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறாவது பாவகம் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கும் போது நிறைய பேருக்கு இதை வண்டி வாகனம் வாங்குறதுக்கு மாற்றுறதுக்கு கூட இப்போ நல்ல சப்போர்ட் இருக்குது. வாங்குறதுக்கு நல்ல நேரம் இருக்குங்க. ரொம்ப நாள் நினச்சிருப்பீங்க, வாங்கலாமா, மாற்றலாமா, இல்லை புதுப்பிக்கலாமா, இல்லை செய்யலாமா, இல்லை பொறுத்து பண்ணலாமா, இந்த மாதிரி நினச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி பதினஞ்சு தேதிக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய நேர காலத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டரை வருஷமாக ஏழரை முடிஞ்சும் நமக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த உடைய நான் சொன்ன மாதிரி மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குருவாக இருந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்ல பிரமாதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. மருந்து மாத்திரை, அதாவது மருத்துவ சார்ந்த லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டராக இருக்கட்டும், ஒரு நர்ஸாக இருக்கட்டும், ஒரு மெடிக்கல் வச்சுருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைமைகள் கண்டிப்பாக கொஞ்சம் மாறும். உங்களுக்கு பட்டம், பதவி, ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு கூட கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? விவசாயத்தை நம்பியிருக்கிறவங்களுக்கு, பால் வாகனத்தை நம்பியிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் நினச்ச பண்ணையும் பண்ணலாம், நாலு காசு சம்பாதிக்கலாம். அதனால் உங்களுக்கு இருக்கிற கடன் கட்டி நீங்கள் வெளியில் வரலாம். அதுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குங்க. சரிங்களா? சரி நேயர்களே, என்னுடைய காணொளி உங்களுக்கு முழுமையாக பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.